உங்க வீட்டை பராமரிக்க பாதுகாக்க best property management. T N E card dot com மரபுசார் தற்சார்பு ஆன்லைன் விற்பனையகம்.
வணக்கம். பாமகவுடைய சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா கிட்டத்தட்ட பன்னிரண்டு வருடங்களுக்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவனர் ராமதாஸ், கௌரவ தலைவர் ஜி கே மணி, பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ், பாமகவுடைய மிக முக்கியமான ஸ்போக்ஸ் பர்சன் வழக்கறிஞர் பாலு அப்படி சொல்லிட்டு மிக முக்கியமான தலைவர்கள் பங்கேற்ற நீண்ட நெடும் வருடங்களுக்கு பிறகு நடத்தப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாநாடு தான் இந்த இருபத்தி ஓராவது சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா. ஒரு வகையில பாமக ஒரு விஷயத்துல பாராட்டப்பட வேண்டிய ஒரு கட்சி. எதனால அப்படின்னா, அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிற இந்த ஒரு நாள் ஒரு கட்சி மீட்டிங் தான். ஒரு கட்சிக்கான தொண்டர்களை அல்லது அவர்கள் எந்த சமூகம் சார்ந்து இருக்கிறாங்களோ அந்த சமூகம் சார்ந்த இளைஞர்களை ஒரே இடத்துல திரட்டக்கூடிய ஒரு நிகழ்வை எந்த தேதியில வேணாலும் அவங்க நடத்திட்டு போயிருக்கலாம். Tamil மாதங்கள்ல மிக முக்கியமான ஒரு நாளை தொடர்ந்து Tamil மரபுப்படி இயங்கி வரக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைபிடிக்கிற வகையில சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளை தேர்வு செய்வதே பெரிய விஷயம். அங்க திடல்ல, மாநாட்டு திடல்ல தண்ணி வசதிகள், சேரு, இப்படி எந்த வித இடர்பாடுக்கும் இடமில்லாம ஒரு முழுமையான ஒரு கம்ப்ளீட் வசதி செய்யப்பட்டு இந்த மாநாடு அப்படிங்கிறது ரொம்ப இனிதே துவங்கி இருந்தது. மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாமே பேசினாங்க. பசுமை தாயகத்திலிருந்து, அதே போன்று பாமக இருந்து செந்தில், அதே போன்று புஷ்பவனம் குப்புசாமி, அனிதா குப்புசாமியுடைய கச்சேரியோடு தொடங்கப்பட்ட இந்த மாநாட்டுல வன்னிய சமுதாயத்துடைய புகழ், வீரம், கொடை, அவர்களுடைய வரலாற்று விஷயங்கள் அடங்கிய எல்லா பாடல்களும் காணொலிகளும் வந்து திரையிடப்பட்டது, இடம்பெற்றது. குறிப்பாக வன்னியர்கள் குறித்த அந்த போர்ப்படை குடிகளாக இருந்த அந்த புராண கதையை ஒரு ஏஐல ஒரு வீடியோவாக பண்ணி அதையும் அங்க வெளியிட்டிருந்தாங்க. அதன் பிறகு இதை பத்தி பேசும் பொழுது ஜி கே மணிலா பேசும் பொழுது தொடர்ந்து சாதிவாரி கணக்கெடுப்பு குறித்து அழுத்தம் கொடுக்கப்பட்டது குறித்து பேசியிருந்தாரு. பாமக தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருந்தது, அது குறித்து பேசியிருந்தாரு. அதே மாதிரி பாமக செந்தில்லா பேசும் பொழுது மீண்டும் மீண்டும் இந்த வன்னிய சமுதாயம் இருபத்தி ஒரு பேரை இருபத்தி ஒரு பேர் உயிர் நீத்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு, இந்த சாதி இடஒதுக்கீட்டுக்காக போராடி இருபத்தி ஒரு பேர் உயிர் நீத்தாங்க. அதன் விளைவால் நூத்தி எட்டு சாதிகளுக்கு இடஒதுக்கீடு கிடைக்கப்பட்டது. அப்பேற்பட்ட இந்த சாதிக்குடியை போயிட்டு ஒரு மரம் வெட்டிகள், சாதி வெறியர்கள் அப்படிலாம் சொல்றது எந்த விதத்துல சரி அப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை கேட்டிருந்தாங்க. இப்படியாக தொடங்கப்பட்ட இந்த சித்திரை இளைஞர் பெருவிழா முழுநிலவு மாநாடு அப்படிங்கிறது அடுத்ததாக கொடிய ஏற்றம் செய்து அதன் பிறகு ஒரு ஒரு தலைவர்களாக பேசும் பொழுது, குறிப்பாக வழக்கறிஞர் பாலு எல்லாம் பேசும் பொழுது நிறைய விஷயங்களை பகிர்ந்துகிட்டாரு. பாட்டாளி மக்கள் கட்சியுடைய ராமதாசுடைய உழைப்பு ஒரு சமூகத்துக்கு மட்டுமில்லாமல் ஒரு சமூக நல்லிணக்கத்துக்காக எப்படி இந்த கட்சியும் அந்த கட்சியோடைய கொள்கையும் இருந்திருக்கிறது, ஒர்க் பண்ணி இருந்திருக்கு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தாங்க. இப்ப ஜி கே மணிலாம் ரொம்ப ஆதங்கமா பேசியிருந்தார். கொள்கையை தாண்டி வன்னியர்களுக்கு உரிய இடம் கொடுக்கப்படலை, குறிப்பாக திமுக மத்தியில வன்னியர்களுக்கு உண்டான இடம் கொடுக்கப்படலை. ஆனா திமுகவை ஆட்சி கட்டில உட்கார வைப்பதற்கான அத்தனை மாபெரும் சக்தியாக இருந்த ஒரு சமூகத்துல முக முக்கியமாக குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு சமூகம் வன்னிய சமூகம். அவர்களுக்கு உரிய இடம் கொடுக்கப்படலை. சாதி வாரி கணக்கெடுப்பும் அவர்கள் கோரிக்கை தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அது நடத்தப்படலை. இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கும் பொழுது வன்னியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் துரோகங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறத இந்த மாநாட்டில் மிக முக்கியமாக பதிவு செஞ்சிருந்தாங்க. இப்பேற்பட்ட இந்த மாநாட்டில் அன்புமணி என்ன பேச போகிறார், ராமதாஸ் என்ன பேச போகிறார் அப்படிங்கிறது ரொம்ப எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருந்தது. அதுல ஜி கே மணி அதற்கு முன்பாக பேசும் பொழுது மிக முக்கியமான ஒரு விஷயத்தை ஓபன் பண்ணி விட்டார். என்ன அப்படின்னா, நாம மிகப்பெரிய சக்தி தான் அன்னைக்கு, இன்னைக்கு நம்மளுடைய நிலைமை என்ன, வன்னியர்களுடைய நிலைமை என்ன, வன்னியர்களுக்கு உரிய இடம் கொடுக்கப்படலை, இதெல்லாம் என்ன, இது வந்து நாம இதை எண்ணி பார்க்க வேண்டும். ஆஹ் இதை நாம் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதன் மூலமாக தான் இதை சரி செய்ய முடியும் அப்படின்னா அதற்குண்டான வேலையை நாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ஒவ்வொருவர் பேசும் பொழுதும் வழக்கறிஞர் பாலு பேசும்போதாகட்டும், ஜி கே மணி பேசும்போதாகட்டும், அன்புமணி பேசும்போதாகட்டும், ராமதாஸ் மருத்துவர் ஐயா ராமதாஸ் பேசும்போதாகட்டும், எல்லாருமே காடுவெட்டி குருவை மாவீரன் என்று அழைக்கப்படுகிற காடுவெட்டி குருவை நினைவு கூர்ந்து பேசினாங்க. பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பாமக இப்படி ஒரு மாநாட்டை நடத்துவதற்கு மிக முக்கியமான காரணம், இடையில பல்வேறு குற்றச்சாட்டுகள், சாதி வெறியர்கள்ங்கிற முத்திரைகள், அதேபோன்று பல சர்ச்சைகள், அதேபோன்று பல சாதி பிரச்சனைகள் வரும்பொழுதும் பாமகவுடைய நடவடிக்கை எவ்வாறு இருந்திருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை கடந்து பொறுமையாக இந்த முறை pattali makkal katchi இடையில ராமதாஸ் கை அவர்களுக்கும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இந்த கட்சியுடைய நிர்வாகம் சம்பந்தப்பட்ட முரண்பாடுகள் இருந்திருந்தாலும் கூட அதையெல்லாம் கடந்து கூட இப்போது இந்த மாநாட்டை ஒரு சீரிய நோக்கத்துடன் பாமக நடத்தி இருக்கிறது. அந்த நோக்கம் மிக முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியம் பேசி வருகிறது, ஒரு மிகப்பெரிய எழுச்சியாக இருக்கிறது. இன்னொரு இன்னொரு பக்கம் திராவிட கட்சிகள், குறிப்பாக திமுக திராவிடம் அப்படிங்கிற அந்த கருத்தியல்ல மிக ஸ்ட்ராங்காக வந்து நிற்கிறது. இன்னொரு புறம் பாட்டாளி பாமா பாஜகவோட அதிமுக இணை இணைந்திருக்கிறார்கள். அப்போ ஒரு பக்கம் திருமாவளவன், வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் போன்றவர்கள் திமுக இணைஞ்சிருக்கிறாங்க. அப்ப இந்த சூழல்ல பாமக எமர்ஜ் ஆக வேண்டிய ஒரு அவுடேட்டட் கட்சியாக இல்லாமல் அப்கிரேடட் கட்சியாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை ஆழமாக உணர்ந்து இந்த மாநாட்டை நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது புரிய வருது. என்னென்ன திட்டங்களை எப்படி எப்படிலாம் செய்யலாம், செய்ய முடியும், என்ன பிளான் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாஸ் அதில் ரிவீல் பண்றாரு, இந்த மேடையில பேசுறாரு. அதே போன்று தொடர்ந்து கலைஞர் வன்னியர்களுக்கு செய்த துரோகம், இந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்காக பல்வேறு அறிஞர்கள் பரிந்துரைத்த அந்த கோப்புகளை எல்லாம் கிடப்பில் போட்டுவிட்டு அவர்கள் துரோகம் செய்து விட்டார்கள் அப்படிங்கிறத ஆழமாக பதிவு செய்கிறாரு, நேரடியாக பதிவு செய்கிறாரு அன்புமணி ராமதாஸ். அதே போன்று நம்ம அடுத்த கட்ட செயல்பாடு எப்படி இருக்கப்படுது, குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம எவ்வளவு விஷயங்கள் மிஸ் பண்ணா கூட இருபத்தி ஆறு அப்படிங்கிறது நம்மளால ஃபோக்கஸா ஒரு விஷயத்தை செய்ய முடியுன்றதை காட்டணும்.
குறிப்பாக நாகப்பன் படையாட்சி, அஞ்சலை அம்மாள், இவர்களுடைய ஆனைமுத்து, வே ஆனைமுத்து, இவர்களுடைய அந்த கலாச்சார பங்களிப்பு, கலாச்சார பணிகள் அப்படிங்கிறது, இவர்களுடைய ஒர்க் அப்படிங்கிறது ஏன் கண்டுகொள்ளப்படாமல் இருக்கு அப்படின்னா நாம் படையாட்சி அப்படிங்கிற ஒரே காரணம் தான் அப்படிங்கிறத அன்புமணி ராமதாஸ் ஆதங்கத்தோடு பதிவு செய்கிறார். அப்போ இந்த சமூகம் பெரும்பான்மை சமூகம் சொல்லிக்கிட்டா கூட இது வந்து தொடர்ந்து இருட்டடிப்பு செய்யப்பட்டே இருக்கிறதா, ஆஹ் ஒடுக்கப்பட்ட ஒரு ச ஒரு நிலையில தான் இந்த சமூகத்தை வைத்திருக்கிறார்களா அப்படிங்கிற ஆதங்கத்தையும் அவங்க வெளிப்படுத்துறாங்க. அப்போ இதற்கெல்லாம் மிக முக்கியமாக நாம் நம்மளுடைய அதிகாரத்தை நாம் பிடிப்பதின் வாயிலாக தான் பதில் சொல்ல முடியும், பதில் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் மாற்ற முடியும் என்றால் நம்ம தான் செய்யணும், நம்மளால் மட்டும்தான் செய்ய முடியும் அப்படின்னு ஆணித்தரமா அன்புமணி ராமதாஸ் குறிப்பிடுறாரு. அங்கங்க பேசும்பொழுது மற்ற கட்சிகளுக்கும் நான் வந்து மைக்கை இது பண்ணிட்டு ஆவேசமா பேசுறேன்னு சீமானுக்கு ஒரு அடி அடிக்கிறாரு. அதே போன்று எழுதி கொடுத்த வசனங்களை பக்கம் பக்கமா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய்க்கு ஒரு அடி அடிக்கிறாரு. நான் அடங்க மாதிரி அத்துமீறு அப்படிலாம் நான் சொல்லி தரமாட்டேன், போயிட்டு ஒழுங்கா படிங்க, வேலைக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவனுக்கு ஒரு இடி அடிக்கிறாரு அன்புமணி ராமதாஸ். அதே போன்று கோட்டைக்கு போகணும் கோட்டைக்கு போகணுங்கிற எண்ணத்தை மட்டுமே வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது, அதற்கான உழைப்பை போடணும் அப்படிங்கிறதையும் சொல்றாரு. இன்னைக்கு இந்த ராமதாஸ் இவ்வளவு செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறத யாரும் ஊடகங்கள் காட்டுவதில்லை, இப்போதான் ஏதோ அங்கங்க காட்டுறாங்க அப்படிங்கிற ஆதங்கத்தையும் வெளிப்படுத்துறாரு. அதே போன்று உழைக்காம ஒரு எம்எல்ஏ நிர்வாகிகள் எல்லாருக்குமே சொல்றாரு அவரு, உழைக்காம ஓப்பி அடிச்சுட்டு ஏமாற்றி விட்டு ஏதாவது ஒன்று செஞ்சிடலான்னு பார்த்தா அந்த கிழவன் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சிட முடியாது, ஆளை மாத்திட்டு போயிட்டே இருப்பேன், கட்சி நான் உருவாக்கியது, இளம் தலைமுறைகள் வருவாங்க, அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பேன், இனி நான் சிஎம் ஆகணுங்கிற ஆசை எனக்கு இல்லை, அந்த ஆசை இருந்திருந்தா நான் எப்பவோ ஆளுநர் ஆகியிருப்பேன் அப்படின்னு தன்னுடைய வலிமை என்ன அப்படிங்கிறத புரிந்து வைத்திருக்கிற ஒரு யானை போல ராமதாசுடைய பேச்சு இருந்ததாக அவர்களுடைய சமூகத்தினர் பதிவு செஞ்சுட்டே வர்றாங்க, பாமகவினர் பதிவு செஞ்சுட்டு வர்றாங்க. இப்படி ஐம்பது ஆண்டு காலம் உழைத்து இந்த கட்சியை உருவாக்கி இருக்கிறேன், இந்த கட்சியில உழைக்காம முன்னேறணும்னு ஒருத்தர் நினைச்சா கூட இந்த இங்க இருக்க வங்கக்கடல் அதுல தூக்கி போட்டுருவேன் அப்படிங்கிறாரு ராமதாஸ். கட்சி பாமகவுடைய ஸ்ட்ரென்த்தை மீண்டும் நினைவூட்டி தாங்களும் உணர்ந்தபடியாக இந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கிறார்கள். சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு அப்படிங்கிறது பாமகவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றி மாநாடாக அவர்கள் அறிவிக்கிறாங்க. pattali makkal katchi தொண்டர்களுக்கு மட்டும் இல்லாம நிர்வாகிகளுக்கும் மிக முக்கியமான மாநாடாக இந்த மாநாடு இருந்திருக்கு. அது போன்று மற்ற கட்சியினருக்கும் சரி, அரசியல் தளத்திலும் சரி, பாட்டாளி மக்கள் கட்சியுடைய இந்த இருபத்தி ஓராவது சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு அப்படிங்கிறது மிக வலுவான ஒரு மாநாடாக நாங்களும் இருக்கோம்பா, நாங்க இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பெரிய பெரும்பான்மை சமூகத்தை ஒரே இடத்துல ஒன்று திரட்டி கூட்டி அந்த மாநாட்டை வெற்றிகரமாக ஒழுங்காக கலாச்சார ஒரு நிர்வ நிர்வகிப்புடன் நடத்தி முடித்து, அந்த ட்ரோல் நான் சொன்னேன் இல்லையா, அந்த சேரெல்லாம் அடுக்கி எடுத்து வச்சுட்டு போகும்போது அதை எடுத்து புகைப்படங்களை போட்டு ட்ரோல் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, என்னப்பா இவ்வளோ ஒழுக்கமா சேர்லாம் எடுத்து வண்டியில எடுத்து அடுக்கி வச்சு எடுத்துட்டு போறீங்க, நீங்க எல்லாம் மற்ற கட்சிகளுடைய மாநாட்டை பார்த்து திருந்துங்க. அதாவது மற்ற கட்சிகள் சில கட்சிகள்லாம் சேரெல்லாம் உடச்சி போட்டு அப்படி அப்படி போ போட்டு போயிருப்பாங்க, அந்த மாநாடுல பார்த்து திருந்துங்கன்னு ஒரு வஞ்ச புகழ்ச்சி அணியாக நய அது இப்படி கலாய்ச்சிருக்கிறாங்க. ஏன்னா பாமக அவ்வளவு நேர்த்தியாக இந்த மாநாட்டை நடத்தி முடிச்சிருக்கு அப்படிங்கிறதா அந்த ட்ரோலுடைய அர்த்தம். ஸோ அந்த அளவுக்கு இந்த மாநாடு நடத்தப்பட்ட விதம், அது போன்று இந்த மாநாடு பாமகவுடைய இருப்பை பதிவு செஞ்சிருக்கிறது. இந்த மாநாடு பாமகவுடைய தொண்டர்களுக்கும் சரி பாமகவுக்கும் சரி தங்களுடைய அந்த பலத்தை மீண்டும் நினைவுபடுத்தி இருக்கிறது. மற்ற கட்சியினருக்கும் சரி மிக நேரடியாக சவால் விடுக்கிற அளவுக்கான மாநாடாக இது இருந்திருக்கிறது. தங்களுடைய பெரும்பான்மையை இங்கே அவர்கள் நிரூபித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறது பல பேருடைய கருத்தாக இருக்கிறது. அந்த அளவுக்கு சித்திரை பாமகவுடைய சித்திரை முழு நிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு ரொம்ப பிரம்மாண்டமாக நடத்தி இருக்கிறது. இந்த மாநாடு குறித்த உங்களுடைய கருத்துக்களையும் எங்களோடு பகிர்ந்துக்கங்க. தொடர்ந்து இன்னொரு தருணத்தில் விரிவாக பேசுவோம். நன்றி.